ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இன்னைக்கு தூய காணிக்கை அன்னை திருத்தலத்துக்கு போகலாம் மக்களே. அந்த சர்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஷேர் பண்ண போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னால் Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும், உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தூய காணிக்கை அன்னை திருத்தலம் குளச்சல். அது எங்கே இருக்குன்னா இந்த சர்ச்சு குளச்சல்ல தான் இருக்குது மக்களே. ஃப்ரண்ட்டில் ஒரு ஆர்ச் மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் அழகாக சர்ச்சோட நேம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? நாங்கள் குளச்சல் வழியாக போயிட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம் மக்களே. அந்த டைமில் தான் இந்த சர்ச்சை பார்த்தோம். எப்போதுமே ஆர்சி சர்ச் எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கும், ஓப்பனாக இருக்கும். நமக்கு தேவைப்படுற நேரத்தில் நமக்கு சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணணுன்னா நம்ம தாராளமாக போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வரலாம். ஸோ அது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த சர்ச்சும் ஓப்பனாக இருந்துச்சு. நாங்களும் ஆன் the வேல அப்படி போயிட்டு இருக்கும்போது சர்ச்சில் போய் ப்ரேயரெல்லாம் பண்ணிட்டு வந்தோம் மக்களே. ஃப்ரண்ட்டில் அந்த ஆர்ச் மாதிரி இருக்கிற அந்த வியூ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் சர்ச்சு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஃப்ரண்ட் வியூ, சர்ச்சோட ஃப்ரண்ட் வியூ. ரோமன் கேத்தலிக் சர்ச்சுங்கிற நேரத்தில் ஃப்ரண்ட்டில் கொடிமரம் இருக்கும் பார்த்தீங்களா, வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூவில் அழகாக இந்த சர்ச் கட்டப்பட்டிருக்கு மக்களை. ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. நம்ம காம்பவுண்டுக்கு உள்ளே போகும்போது ஃப்ரண்ட்டில் அந்த தரோடெல்லாம் போட்டு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் காணிக்கை அன்னை ஆலயத்தோட ஃப்ரண்ட் வியூ. இது கொடிமரம். இது எங்கே இருக்குன்னா குளச்சல்ல இருக்கு மக்களே. அதுக்கு பக்கத்தில் ஒரு கபி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பெபிள்ஸ் எல்லாம் வச்சு அதை அதை அழகாக மெயின்டைன் பண்ணது மாதிரி இருக்குது. அது கூழாங்கற்கள் மாதிரி அதை வச்சு அது அழகாக இருக்குது மக்களை அதை பார்க்குறதுக்கு. அதை நம்ம பக்கத்தில் போய் பார்க்கலாம். அதில் வந்து மேலே அன்னையோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அது பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரண்ட்டில் அழகாக அதை வச்சுருக்காங்க, அதை அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சர்ச்சுக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க மக்களே? இதெல்லாம் இந்த சர்ச்சை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இதை இப்போ க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் பாட்டில் செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்படி தான் இருக்குது மக்களை பார்க்குறதுக்கு. இது வந்து சைடு வியூ, இந்த சர்ச்சோட சைடு வியூ. நாங்கள் போன நேரம் ரொம்ப வெயிலாக இருந்தது. ஸோ நீங்கள் ஈவினிங் டைம் எல்லாம் வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். இது சர்ச்சுக்கு உள்ளால் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சர்ச்சுக்குள்ளால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ரூஃபோட அழகிய தோற்றத்தை பாருங்க. இன்னும் சைடில் உள்ள இடங்களெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பார்த்தீங்களா? எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே, எங்கே போய் நம்ம வீடியோ எடுத்தாலுமே, எந்த ஒரு பர்பஸுக்காக நம்ம போகிறோமோ போனாலும் அவருடைய சர்ச்சில் போய் சர்ச்சில் போய் இருந்து நம்முடைய கஷ்டங்களை அவரிடத்துல சொல்லும்போது, ஏசப்பா இடத்துல சொல்லும்போது, சொல்லி அவர்கிட்ட நம்ம பேசிட்டு இருக்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எங்கும் கிடைப்பதில்லை மக்களே. சர்ச்சில் போய் நம்முடைய கவலைகளை, நம்மளுடைய பாரத்தை நம்ம கடவுளுடைய சந்நிதியில் சொல்லும்போது நிச்சயமாக ஒரு மன அமைதி நமக்கு எப்போதுமே கிடைக்கும். நம்ம இந்த உலகத்தில் கிடைக்காத அமைதி எல்லாமே நம்ம ஆலயத்தில் போய் கடவுளை நினச்சி பார்க்கும்போது கிடைக்கும் மக்களே. ஸோ எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் சர்ச்சை பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ப்ரேயர் பண்ணுங்கள். எப்போதும் அவருடைய பாதமே நமக்கு தஞ்சம்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய பாதத்தில், அவருடைய ஆலயத்தில் நம்ம போய் இருந்தோன்னா ஏசப்பா நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் கவலையாக இருக்கும்போது ஆறுதல் தேடக்கூடிய ஒரே இடம் ஆண்டவருடைய ஆலயம்தான் மக்களே. ஆண்டவருடைய பாதம் தான். ஆண்டவருடைய இடத்துல தான் நம்ம போய் கவலைகளை சொல்லணும். அப்படி சொன்னோன்னா நிச்சயமாக ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார். நாங்களும் சர்ச்சில் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இருந்து சர்ச்சை பார்த்துட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம் மக்களே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் போன நேரத்தில் நிறைய மக்கள் ஃப்ரண்ட்ல இருந்து ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அன்னைக்கு.
இதுதான் ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்களா? அந்த சர்ச்சுக்கு முன்னால் உள்ள ஆல்டர் பக்கம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கு நன்றி மக்களே. Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அழகான பிளேசஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன் மக்களே. என்னோடய வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.